வேலுமணி தங்கமணி கைது என்னாச்சு? வழக்கில் சிக்கிய திமுகவினரை கைவிடுகிறாரா ஸ்டாலின்? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நினைத்த திமுக தொண்டர்கள் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஆம், முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் அவரது 2 அமைச்சர்கள் இன்று பதவி இழந்து அதிகாரமின்றி இருக்கிறார்கள். திமுக ஆட்சியில் என்னதான் நடக்கிறது? காப்பாற்ற முடியாத அளவுக்கு அவர்கள் குற்றவாளிகளா என்று உடன்பிறப்புகளுக்கிடையே கேள்விகள் எழுந்துள்ளன. இதை பற்றி முழுமையாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், edappadi பழனிசாமி ஆகிய 3 பேர் முதலமைச்சர்களாக இருந்தனர். அதிமுகவின் 10 ஆண்டுகால ஆட்சி ஊழல் ஆட்சி, பினாமிகளின் ஆட்சி, அடிமைகளின் ஆட்சி என்று சகட்டு மேனிக்கு விமர்சித்து வந்த திமுக அதிமுக ஆட்சியில் தமிழகம் இருண்டு விட்டது, உதயசூரியன் உதித்தால்தான் தமிழகத்திற்கு விடியல் கிடைக்கும் என்று பிரச்சாரம் செய்தது. அடிமைகளின் ஆட்சி என்று அதிமுக ஆட்சியை ஊருக்கு ஊர் கடுமையாக விமர்சித்து வந்த திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் திமுக ஆட்சி அமைந்த பிறகு ஊழல் வழக்கில் வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசினர். 2021 தேர்தல் முடிவுகள் வெளியாகி திமுக ஆட்சியை பிடித்தது. 2021ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி முதல்வராக மு.க. ஸ்டாலின் பதவியேற்றார். அவரது தலைமையில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு நலத்திட்டங்கள், தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றம் ஒருபுறம் இருந்தாலும் ஆட்சி அமைந்து 2.5 ஆண்டு காலம் முடிந்தும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் கூட இன்னும் சிறையில் அடைக்கப்படவில்லை. ஏன் என்பதுதான் உடன்பிறப்புகளின் கேள்வியாக உள்ளது. 2021 தேர்தல் மேடைகளில் அதிமுக ஆட்சியை ஊழல் ஆட்சி, தமிழகத்தை சீரழித்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டிய மு.க. ஸ்டாலின் முதல்வரான பிறகு தாம் பேசியதையெல்லாம் மறந்து விட்டாரா என்றும் உடன்பிறப்புகள் வினா தொடுக்கிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, விஜயபாஸ்கர், காமராஜ், அன்பழகன் உள்ளிட்டோர் வீடுகளில் லஞ்ச ஒழிப்பு சோதனை நடத்தப்பட்டது. அதோடு அந்த அத்தியாயத்தையே மறந்து விட்டார்களா? edappadi பழனிசாமி அமைச்சரவையில் இருந்த OPS உள்ளிட்ட அனைவரும் உத்தமர்களாகி விட்டார்களா? ஆட்சி அமைந்து 2.5 ஆண்டுகளில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் மீது கூட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து சிறையில் அடைக்க முடியவில்லையா என்றும் உடன்பிறப்புகள் கேள்வி கேட்கிறார்கள். ஊழல் வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, வீரமணி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று நினைத்த திமுக தொண்டர்கள் தற்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். முதலில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த senthil balaji கடந்த ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். அவர் அதிமுகவில் இருந்தபோது செய்த முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு இலாக்கா இல்லாத அமைச்சராக புழல் சிறையில் உள்ளார். அடுத்ததாக வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி அளவுக்கு சொத்து குவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi க்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும், 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஏற்கனவே செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் ponmudi யும் அவரது மகனும் அமலாக்கத்துறை விசாரணையை சந்தித்து வரும் நிலையில் சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பு அவரது அரசியல் எதிர்காலத்தை இருண்ட காலமாகிவிட்டதாகவே பேசப்படுகிறது. இது பற்றி விளக்கமளித்த திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango, AIADMK ஆட்சியில் பழிவாங்கும் எண்ணத்தோடு தொடரப்பட்ட வழக்கு என்றும் இந்த வழக்கில் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும், அதில் அவர் விடுதலை செய்யப்படுவார் என்றும் கூறியுள்ளார். இந்த வழக்கில் விசாரிக்கப்பட்ட வங்கி அதிகாரிகள் சாட்சியங்கள் அடிப்படையில் மிக லாபகரமாக ponmudi யின் மனைவி தொழிலை நடத்தி வந்தார் என்பதும் வருடத்திற்கு 5 கோடி அளவிற்கான வியாபாரம் செய்து வந்துள்ளார் என்பதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த நேரத்தில் வருமான வரி செலுத்தவில்லை என்ற காரணம்தான் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக கூறி விடுதலையை ரத்து செய்து தண்டனையை உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ளது என்றும் NR Ilango கூறியுள்ளார். கொடுக்கப்பட்டிருக்கும் 30 நாட்களில் மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் பெறுவோம். மேலும் இந்த தண்டனையை நிறுத்தி வைக்க முயற்சி செய்வோம். அப்படி உச்சநீதிமன்றம் சார்பில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டால் தகுதி இழப்பு என்பது இல்லாமல் ஆகிவிடும் என்று தெரிவித்த NR Ilango, திமுக மிக பலமாக இருக்கிறது, அதை கண்டு பாஜக பயப்படுகிறது என்பதுதான் யதார்த்தம் என்று கூறியுள்ளார். திமுகவின் சட்டத்துறை செயலாளராகவும் திமுக மாநிலங்களவை உறுப்பினராகவும் உள்ள NR Ilango வழக்கின் யதார்த்த நிலையை தெளிவுபடுத்தியவர். ponmudi யின் மனைவி முறையாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யாததுதான் முக்கிய காரணமாகி விட்டது என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மற்ற அமைச்சர்கள் மற்றும் MP எம்எல்ஏக்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். முறையாக கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் அதன் சாராம்சம். திமுக அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மேயர்கள் ஆகியோரின் பொறுப்புகள் என்ன, அவர்கள் மீதான வழக்குகள் என்ன, அவர்களுடைய வருமானம் என்ன, அதற்கான கணக்குகள் முறையாக உள்ளதா என்பது பற்றி முதல்வர் mk stalin ஆய்வு செய்து அறிக்கை பெற வேண்டும் என்று உடன்பிறப்புகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வழக்கை சந்திக்கும் திமுகவினர் திமுகவின் சட்டத்துறை மற்றும் வழக்கறிஞர் அணியுடன் தொடர்பில் இருந்து சட்டப்படி தீர்வு காண முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் மீதான வழக்குகளை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று நினைத்தால் அது அவர்களை சிக்கலில் சிக்க வைத்துவிடும், அவர்களை கை கழுவியது போல ஆகிவிடும் என்று வலியுறுத்தியுள்ள உடன்பிறப்புகள் இனி ஒரு அமைச்சரும் இப்படி சிக்கிவிடக் கூடாது என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களும் அமலாக்கத்துறை வழக்குகளை சந்தித்து வருபவர்களும் தற்போது திமுக அமைச்சர்களாகவும் திமுக எம்பிக்களாகவும் உள்ளார்கள். திமுக தலைமை இனியாவது விழித்துக் கொள்ளுமா அல்லது மத்திய பாஜக அரசு மீது பழியை போட்டுவிட்டு புகார் கூறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.